நிறைய பேர் இந்த கோவிலுக்கு எங்கெங்கேருந்தோ வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு தேவார பாடல்கள்லாம் பாடி சிவபெருமானை மெய் மறந்து வழிபட்டு போகிறாங்க. இது நந்தீஸ்வரர் சன்னதி. அது பக்கத்தில் பெரிய விருட்சம் இருக்குது. இதில் ஒரு விருட்சம் இல்லை, மூணு விருட்சம் அமைஞ்சிருக்கு. அரச விருட்சம், வேம்பு, அப்புறம் வில்வம் மூணும் சேர்ந்து அமைஞ்சிருக்கு. அரச மரம் விநாயக பெருமானையும், வேம்பு விருட்சம் அம்பாளையும், வில்வ விருட்சம் சிவபெருமானையும் இங்கே குறிக்குது. நமக்கு ஏதாவது பிரார்த்தனை இருந்தால் இந்த மூன்றும் சேர்ந்து அமைஞ்சிருக்க விருட்சங்களுக்கு நம்ம வஸ்திரம் கட்டி அங்கே மஞ்சள் வந்து வச்சு பூஜிக்கும் போது நமக்கு நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் சிறப்பான பரிகாரம் என்னென்னா, சிவபெருமானுக்கு தேன் அபிஷேகம் செஞ்சு அந்த தேனை நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய சர்வ வியாதிகளும் நீங்கும்னு சொல்லப்படுது. ஏன்னா சிவபெருமான் வந்து வைத்தியநாதர் இல்லையா? இங்கே அதுவும் மரகதலிங்க திருமேனியாக இருக்கிறதுனால அந்த தேன் இந்த மரகதத்தில்.